அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஆண்டில் இருக்கிறோம். முஹர்ரம் பிறை ஒன்று. முஹர்ரம் மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம் என்று பெயர் சொல்லப்படும் அளவுக்கு அவ்வளவு சிறப்புகள் நிறைந்திருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, முஹர்ரம் பிறை பத்து ஆஷுரா என்று அழைக்கப்படக்கூடிய அந்த நாளில் நடந்த நிகழ்வுகள் அப்படி. அல்லாஹ் வந்து அந்த நாளை எந்த அளவுக்கு நேசிச்சிருக்கான் அப்படின்னா, எல்லா நபிமார்களுக்குமே மி கஷ்டத்தில் இருந்து விடுதலை கொடுத்துருக்கான். நம்ம முதல் நபி எடுத்துக்கலாம், ஆதம் நபி. அவங்க வந்து பாவம் செஞ்சு எத்தனையோ வருடங்களாக துவா செஞ்சு கபலாகாமல் இருந்துச்சு. அப்போ அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்ற அந்த கலிமாவை பார்த்தக்கப்புறம் அந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு அப்படின்னு துவா செய்வாங்க. அந்த துவா செய்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். அவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டுச்சு. நூஹ் நபி அவங்க வந்து பெரும் வெள்ளத்தால் கப்பலில் பயணம் செஞ்சு கடைசியாக ஜூது மலையை தரை தட்டியது இந்த நாளில் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நாள். நம்ரூத் மன்னர் வந்து இப்ராஹிம் நபியை நெருப்பில் போட்டப்ப அந்த நெருப்பு குளிர்ச்சி அடைஞ்சிச்சுல, அந்த நாளும் வந்து இப்போ தான். யாக்கூப் நபி வந்து யூசுப் நபி அவங்க காண போயிட்டக்கப்புறமா ரொம்ப அழுது அழுது அவர்களுடைய பார்வையை வந்து அவங்க இழந்துட்டாங்க. அந்த பார்வையை அல்லாஹ் வந்து திருப்பி கொடுத்த நாளும் இந்த நாளில் தான். கிணற்றில் எரியப்பட்ட யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேலே ஏற்றப்பட்டு காப்பாற்றப்பட்ட நாளும் இந்த நாள் தான். ஈசா இத்ரீஸ் அந்த இரண்டு பேருமே வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்ட நாள். யூனுஸ் நபி வந்து மீன் வயிற்றுல மாட்டிக்கிட்டாங்கல்ல, அதுக்கப்புறமா அவங்க வெளியேறிய நாளும் இந்த நாளில் தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஹிதர் நபியுடைய அறிவாற்றலை அல்லாஹ் இந்த நாளில் தான் அதிகப்படுத்தியிருக்கான். சுவனம், நரகம், எல்லா விதமான படைப்பினங்களுமே அல்லாஹ் இந்த நாளில் தான் படைச்சிருக்கான். முக்கியமான மலக்கான ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், மீகா அலைஹிஸ்ஸலாம், இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் இவங்க எல்லாத்தையுமே அல்லாஹ் இந்த நாளில் தான் படைச்சிருக்கான். அரிஷு, குருஷு, லவ்ஹுல் மஹ்ஃபூல் இந்த உலகத்தை படைக்க ஆரம்பித்த நாளுமே வந்து இந்த ஆஷுராவுடைய நாளாக தான் இருக்குது. வானம், பூமி, சந்திரன், சூரியன் இது எல்லாமே வந்து ஆஷுராவுடைய நாளில் தான் படைக்கப்பட்டிருக்கு. முதல் முதல்ல வானத்தில் இருந்து மழை எப்போ வந்து பேஞ்சிச்சு அப்படின்னா இந்த ஆஷுராவுடைய நாளில் தான் பேஞ்சிருக்கு. நூஹ் நபி வந்து அந்த கப்பலில் போயிட்டு இருக்கும் பொழுது எல்லாமே வந்து அழிஞ்சிருச்சு. அந்த வெள்ளப்பெருக்கால் வந்து எல்லாமே அழிந்து போனதற்கு பின்னால் நூஹ் நபிக்கு அல்லாஹ் நெருப்பை உலகத்துக்கு திரும்ப அனுப்பி அவங்களே சமையல் செய்த நாளும் இந்த ஆஷுராவுடைய நாளாக தான் இருக்குது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து அவர்களுக்கு யஹ்யா அப்படின்ற குழந்தை பிறந்தது இந்த ஆஷுராவுடைய நாளில் தான். இந்த மாதிரி எப்படி எல்லா நபிமார்களுக்குமே அல்லாஹ் வந்து சிறப்பை ஏற்படுத்தியிருக்கான், பாவங்களில் மன்னிச்சிருக்கான், நோயை ஷிஃபாவை கொடுத்துருக்கான். இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒரு பக்கம் கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ரொம்ப சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கர்பலா. கர்பலா அப்படின்ற போரில் ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரனான ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டாங்க, ஷஹீதாக்கப்பட்டார்கள். அது மட்டும் அல்ல, அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய நபியுடைய நிறைய குடும்பத்தார்களும் மிக முக்கியமான சஹாபாக்களுமே வந்து இந்த கர்பலால யகூதிகளுடைய சூழ்ச்சியின் காரணமாக கொல்லப்பட்டார்கள். இந்த கொல்லப்பட்டார்கள் நம்ம சொல்கிறோமே, இது வந்து ஒரு சோகத்தின் அடிப்படையில் இருந்தாலுமே இமாம்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ் வந்து இந்த ஆஷுராவுடைய நாளை ரொம்ப விருப்பத்திற்குரியதாக இருக்குது. அதனால தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களையும் அவர்களுடைய நேசிக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் தன்னின் பக்கம் அழைத்து கொண்டான். இந்த சிறப்பான நபர்களை சிறப்பான நாட்களையே தன்னின் பக்கம் வந்து அல்லாஹ் அழைத்து கொண்டனால இதுவும் வந்து ஒரு விதமான சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. எனவே இந்த ஆஷுராவுடைய நாளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நோன்பு வைக்கணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வச்சுருக்காங்க. அதனால இது வந்து ஆஷுராவுடைய நோன்பு சுன்னத்தாக இருக்குது. ரசூல்லா வந்து மக்கால இருக்கும் பொழுது இந்த நோன்பை வச்சாங்களாம். என்ன ரீசன்காண்டி வச்சாங்க அப்படின்னா, அதாவது கஅபத்துல்லாஹில் முதல் முதல்ல துணி போடப்பட்ட நாள் இந்த ஆஷுராவுடைய நாள்னால அங்கே உள்ள எல்லா மக்களுமே இந்த ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வச்சுருக்காங்க. அதற்கு பின்னால் மதீனாவுக்கு வந்தக்கப்புறமா அங்கே வந்து யகூதிகள் ஆஷுராவுடைய நோன்பை வைக்கிறத ரசூல்லா பார்த்துருக்காங்க. அப்போ யகூதி கிட்ட போய் கேட்டாங்களா, ரசூல்லா நீங்கள் ஏன் நோன்பு வைக்கிறீங்க இந்த நாளில் அப்படின்னு கேட்கும்போது அந்த யகூதி சொன்னாராம், ஃபிரௌன் கிட்ட இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்ற நாள் இந்த நாள்னால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி என்ன பண்ணுவாங்க, நோன்பு வைப்பாங்க, அதனால நாங்களும் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரசூல்லா சொன்னாங்கன்னா, நஹனு அஹப்பு வ அவுலா பி மூசா அலைஹிஸ்ஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உங்களை விட நாங்கள் தான் ரொம்ப தகுதியானவங்க, அதனால நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி நோன்பு வைக்கணும். அப்போ சஹாபாக்கள் கிட்ட ரசூல்லா சொல்கிறாங்க, அடுத்த வருடம் நான் இருந்தால் ஒன்பது பத்து இரண்டு நோன்புகளையும் நான் வைப்பேன். அதாவது இப்போ வந்து நம்ம தனியாக ஒரு நோம்பாக வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஆஷுரா நோன்பை யகூதிங்களும் அந்த ஒரு நோன்பு மட்டும் வைக்கிறதுனால நம்ம வந்து ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று வைக்கலாம். ஏன்னா ரசூல்லா வந்து அடுத்த ஆண்டு நான் இருந்தால் அதை வைப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த ஆண்டு ரசூல்லா இல்லை. ஏன்னா ரசூல்லா வந்து மௌத்தாகி விட்டாங்க. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆஷுரா நோன்பை தனி நோம்பாக வைக்காமல் இரண்டு நோன்புகளாக நாம் வைக்க வேண்டும். ஆஷுராவுடைய நோன்பை வைப்பதால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, ஒரு வருட பாவங்கள் நம்மளுக்கு மன்னிக்கப்படுது. அது மட்டும் அல்லாமல் யார் அந்த நோன்பு வச்சவங்களுக்காண்டி உதவி செய்கிறார்களோ, அதாவது நோன்பு திறக்கவோ அல்லது சாப்பாடுக்கோ ஏதாவது அவங்க உதவி செஞ்சாங்க அப்படின்னா அந்த ஒரு வருடத்துடைய செலவுடைய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் அந்த மனிதருக்கு அப்படின்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து இந்த ஆஷுராவுடைய நாளில் சிறப்பை வச்சுருப்பான். நபிமார்களுக்கு எப்படி அல்லாஹ் வந்து பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுத்தானோ அதே போன்று நம்மளுடைய பிரச்சனைகளை விடுதலை கொண்டு இந்த நோன்பை வைப்பதற்கு எல்லாருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு.